Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை, பஞ்சமி திதி. இந்த நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். மார்கழி மாதம் இது. இந்த வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதி வந்து வளரக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு யார் யார் என்னென்ன மாதிரி பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு கேள்வி அஸ் யூஷுவல் இருக்கு. ஸோ மேஷராசி நேயர்கள் இன்னைக்கு கிரக நிலைகள் மாறி இருக்கான்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் வந்து அஞ்சாம் இடத்துல வந்திருக்கார். ஸோ உங்களுக்கு பஞ்சமத்துல இருக்கக்கூடிய சந்திரன் அண்ட் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரியன். மேஷராசி நேயர்களுக்கு பாருங்களேன், இந்த மார்கழி ஆரம்பிச்சதுலேருந்தே நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம், கார்த்திகை மாதத்தை விட மார்கழி மாதம் உங்களுக்கு அந்த சூரியன் மாறினதே நிறைய பெட்டர்மெண்ட் இருக்கும். ஸோ நமக்குமே ஆமாம்ப்பா எனக்கு கூட ஏதோ ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. அண்ட் ஆச்சு இன்னும் ஒரு டென் டேஸில் நமக்கு டிசம்பரே முடிஞ்சிடும். அண்ட் ஒரு புத்தாண்டை வரவேற்கக்கூடிய ஒரு மனநிலை தான் எல்லாருமே இருக்காங்க. அண்ட் ஆல்மோஸ்ட் எல்லாரும் ஒரு வீக்கெண்ட் வருது, இல்லை வந்து நம்ம ஆஃபீஸ்க்கு போகும்போது நியூ இயரில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து இப்பத்துலேருந்தே நமக்கு வர ஆரம்பிச்சிடும். ஸோ இன்றைக்கி ஒரு நல்ல weekend. And most of the office, corporate ஆஃபீஸாக இருக்கட்டும், இல்லை நமக்கு ஸ்கூல்ஸ் காலேஜஸ் எல்லாமே ஒரு ஹாலிடே மூடில் தான் நம்ம வந்து இருக்கோம். அண்ட் மேஷராசி நேயர்களுக்கும் அதை நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு ஃபேமிலியாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை நீங்களுமே அதை நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு மனநிலையில் கண்டிப்பாக இருப்பீங்க. அண்ட் மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எல்லா கிரகங்களுமே நமக்கு அனுகூலமாக இருக்கிறதுனால இதை விட என்ன வேணும் இல்லையா? ஸோ வெள்ளிக்கிழமை உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச கோயிலுக்கு போகலாம். ரிஷபராசி அன்பர்கள், இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த பஞ்சமி திதி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய நாளில் ஏதாவது நான் ஒரு முக்கியமாக பண்ணலாம், ஒரு சுக்கிரன் அதிபதி இருக்கக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமையில ஒரு பஞ்சமி திதியில நான் என்ன பண்ணால் நான் நல்லா இருப்பேன் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கும். ஸோ இந்த ரிஷபராசி நேயர்கள் வந்து இன்னைக்கு மகாலட்சுமிக்கு ஒரு ஆறு தீபம் ஏற்றி கனகதாரா ஸ்லோகம் சொல்லலாம், தாமரைப்பூவால் அர்ச்சனை பண்ணலாம். ஸோ மகாலட்சுமி மூல மந்த்ரா சொல்லலாம் ஒரு நூற்றி எட்டு வாட்டி. உங்களுடைய ஐஸ்வர்யம் வளருவதற்கு இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு மனசுல நல்ல ஒரு உற்சாகமான ஒரு நாளாக இருக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக முடியும். ஸோ ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ஒரு குபேர யோகம் தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். லக்ஷ்மி குபேர பூஜையும் இன்றைய நாளில் செய்ய ஒரு நல்ல பலன் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் உடம்பு டயர்டாயிரும். ஒரு நிறைய சோர்வை வந்து இன்னைக்கு நீங்க பார்க்கலாம். சந்திரன் வந்து நமக்கு சூரியன் வீட்டில் இருக்கிறாரு, புதன் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு, ரெண்டுல வந்து செவ்வாய் செவ்வாய் மாறக்கூடிய ஒரு நிலை வரைக்குமே மிதுன ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் இருக்கக்கூடியது வந்து தடுமாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மிதுன ராசி அன்பர்கள் இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவே அக்கறை செலுத்துவது நல்லது.
கடகராசி நேயர்கள், கடகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் உறவுகள், மற்றவர்கள், வேலை, ஆஃபீஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கியூமெண்ட் வர்றதுக்கு, சண்டை வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஜென்ரலாகவே நம்ம வந்து நமக்கு பிடிக்காதவங்க பேசும்பொழுது அது it will end up in a quarrel, இல்லைன்னா ஒரு ஃபைட் தான். ஸோ கடகராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் எதுலேயுமே எச்சரிக்கையோடு இருக்கலாம். நம்ம வந்து யாரோட பேசுகிறோம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. கடகராசி நேயர்கள் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதியில வாராகி அம்மனினுடைய வழிபாடு ரொம்ப சிறந்தது. சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு சந்திரன் வந்து இன்னைக்கு ராசியில இருக்கிறார். ஐந்தாம் இடத்துல சூரியன், ஆறாம் இடத்துல சுக்கிரன். ஸோ இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் கிரகநிலைகள்ல நமக்கு பன்னெண்டாம் இடத்துல இந்த செவ்வாய் நீச்சமா இருக்கிறது தூக்கமின்மையை கொடுக்கும். சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இவர்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள்லாம் அதிகம் இருக்கு. சிம்மராசி நேயர்களுக்கு இரண்டாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் ராகு. ஆம், நம்ம வார்த்தைகள்ல கவனமாக இருக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதியான இன்னைக்கு நமக்கு ஐஸ்வர்யங்கள் வளருவதற்கான ஒரு நாள். இன்னைக்கு புதுசா எந்த ஒரு விஷயம் ஆரம்பிச்சாலும் சிம்மராசி நேயர்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். கன்னிராசி நேயர்கள் மிகவும் ஒரு நல்ல மன நிறைவை தரக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை தரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதியில் மகாலட்சுமியை போற்றி துதிகள் பாட மற்றும் மகாலட்சுமி ஆலயம் சென்று அர்ச்சனை செய்து வர உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்னைக்கு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ நல்ல தன லாபங்கள் நிறைந்த நாளான இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். பத்தாம் இடத்துல செவ்வாய் நீச்சனா இருந்தாலும் சந்திரன் லாபத்துல இருக்காரு, பயப்பட வேண்டாம். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்னைக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து பாக்கியத்துல செவ்வாய் நீச்சமா இருக்கிறது கொஞ்சம் வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி பெண்கள் ஆஹ் குழந்தைகள் இவர்களோடு வாக்குவாதங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு மனசுல நல்ல நிறைவு, இல்லை இன்னைக்கு எதுவும் எனக்கு சண்டை சச்சரவுலாம் தேவையில்லை, நான் இன்னைக்கு ஸ்மூத்தாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா வாராகி அம்மனினுடைய வழிபாடும் பைரவரினுடைய வழிபாடும் சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனதளவில் சில குழப்பங்கள் வந்து போகும். தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு கணவன் மனைவியிடையே சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சில குழப்பங்களை கொடுக்கலாம். சாயங்காலம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து நண்பர்கள் மூலமாக குடும்பத்தில் நன்மைகளும் மன அமைதியும் நடக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைய இன்றைய நாளில் வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதியில் கருமாரி அம்மன் ஆலயத்தில் வழிபாடுகள் செய்யலாம்.
மகர ராசி அன்பர்கள், இன்னைக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். மகர ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு குழந்தைகளுக்கு செலவோ அல்லது மற்றவங்களுக்காக வெளியிடத்தில் செலவுகளோ வர வாய்ப்புகள் உண்டு. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய் நீச்சமாக இருப்பதும், உத்ராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திரன் எட்டாம் இடத்தில் இருப்பது. மகர ராசி நேயர்கள் எண்ணத்திலும் செயலிலும் கவனம் தேவை. கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனசுல அமைதி தரக்கூடிய நாளாக இருக்கும். பல போராட்டத்திற்கு பிறகு நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் தான் இன்றைய நாள். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க இல்லை வந்து ஒரு மற்றவர்களுக்காக சேவை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அவங்க லட்சியத்தை அடையலாம். கும்பராசி நேயர்களுக்கு முயன்று தோற்று போன விஷயங்கள் திரும்ப பெற ஒரு நாளாக அமைகிறது. இன்னைக்கு ராசியில சனி, ஆறாம் இடத்தில் செவ்வாய், இந்த கிரக நிலைகள்ல உடல் ஆரோக்கியம் மோசமாக இருந்தவங்களுக்கு கூட மருத்துவ சிகிச்சைகள் பலன் அளித்து அவர்கள் வந்து ஒரு மரண பயம் இல்லாமல் இருக்கலாம். மீனராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலிலிருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குடும்ப வாழ்க்கையில் இருந்து வந்த சில கஷ்டங்களும் மாறும். மீனராசி அன்பர்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாக அமைய வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதியில் வாராகி அம்மனினுடைய வழிபாடு சிறந்தது. இன்று நாள் முழுவதுமே உங்களுக்கு அலைச்சலும் அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
விருச்சிக ராசிக்கு நட்பான ராசிகள் யார் யார்?
இந்த சிம்மராசிக்காரர்கள் மாதிரி தான் கொஞ்சம் விருச்சிக ராசிக்காரர்களும். இவர்களுக்கு வந்து என்னன்னா, ராசிநாதன் வந்து செவ்வாய். ஸோ சிம்ம ராசியை விட விருச்சிக ராசி பிடிவாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹையர் கிரேடுன்னே சொல்லலாம். அதுலேயும் ராசிநாதன் ராசியிலே இருந்துட்டா சொல்லவே வேண்டாம். விருச்சிக லக்னம், விருச்சிக ராசி ரெண்டுமே அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு மாதிரியான பிடிவாதம் இருக்கும். இந்த பிடிவாதம் அப்படிங்கிறது நம்ம நல்லதுக்கும் எடுத்துக்கலாம், கெட்டதுக்கும் எடுத்துக்கலாம். இது நம்ம என்ன எந்த விஷயத்திற்கு பிடிவாதம் பிடிக்கிறோம் அப்படிங்கிறது தான். கேட்டை நட்சத்திரக்காரர்களும் அதே போல தான். அண்ட் விஷாகமும் கொஞ்சம் சுயநலவாதிகளும் கூட. ஸோ இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எப்படின்னா, ஸோ சுயநலம் அப்படின்னு சொல்லும் பொழுது என்னுடைய வேலை நான் வந்து எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையறதுக்கு நான் எவ்வளோ நாளும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நேச்சர். ஸோ இவங்களுக்கு வந்து பத்துக்குடையவன் வந்து சூரிய பகவான் தான். இவங்க ஒரு ஹையர் அஃபிஷியல்ஸோட ஒத்து போகணும். ஸோ இவங்களுக்கு அதில் ஏதாவது லாபம்னா நல்லா ஒத்து போயிடுவாங்க. இவங்க ஸ்பௌஸ், இவங்களுடைய ம கணவனோ மனைவியோ இவங்களோட ஒரு நல்ல சுமூகமாக இருக்கும்னா ரிஷபராசிக்காரர்களோட இவங்க ரொம்ப நல்லா ஒத்து போவாங்க. ஸோ இவங்களுக்கு நாலுக்கு அதிபதி வந்து கும்பராசிக்காரர்கள். இந்த நாலுக்கு அதிபதி வந்து சனி பகவான். இந்த சனி பகவான் வந்து இவங்களுக்கு ஜாதகத்துல சரியா இல்லை ஆறுலலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உறவுகளோட எப்பவுமே சண்டையாக தான் இருக்கும். அண்ட் வாக்குக்கு அதிபதி குரு. ஸோ கொஞ்சம் அந்த டாமினேஷன் இவங்க கிட்ட கண்டிப்பாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களை வந்து நீங்கள் டோட்டலாக ரொம்ப கார்டியல், எல்லாரோடையும் ஒத்து போவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. தன்னுடைய வேலைகள் அவங்களுக்கு திருப்தியாக வரணும், தனக்கு லாபம் அப்படின்னா எல்லாரோடையுமே ஒத்து போவாங்க. அது கணவன் மனைவியாக இருக்கலாம், சொந்தக்காரங்களாக இருக்கலாம், அண்ட் மற்றவர்களாகவும் இருக்கலாம். ஸோ பீயிங் ஃப்ரெண்ட்லி அவங்க வந்து கொஞ்சம் செல்ஃபிஷ்னஸ் இருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே நல்ல பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.